இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் பிறந்திருக்கக்கூடிய இந்த இரண்டாம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதிய ஆண்டிலே, புதிய நாளிலே, புதிய வாரத்திலே, புதிய பொழுதிலே இயேசுவின் நாமத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் நாம் தியானிக்கின்ற தியானம் அல்லது கடவுள் கொடுக்கிற வார்த்தை என்று சொன்னால், இம்மானுவேல், கடவுள் நம்மோடு. இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது ஒன்றை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். மத்தேயு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம், இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு. கடவுள் நம்மோடு இருந்தால் ஒரு குறையும் இல்லை. கடவுள் நம்மோடு இருந்தால் ஒரு குறையும் இல்லை. அந்த இம்மானுவேல் என்ற பெயருக்கு என்ன அர்த்தம்? கடவுள் நம்மோடு. ஆ கடவுள் நம்மோடு இருக்கின்ற அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற சத்தியத்தை இந்த நாட்களே கடவுள் கொடுக்கிறார். ஆ பிரியமானவர்களே, ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பத்தில் வாசிக்கிறோம், நிறைவானது வருகின்ற பொழுது நிறைவானது வருகின்ற பொழுது குறைவானது மறைந்து போகும். எப்போ அதை பெற்றுக்கொள்ள முடியும்? கடவுள் நம்மோடு இருக்கின்ற பொழுது. தொடக்க நூல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றில் வாசிக்கிறோம், நான் உன்னோடு இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். எப்ப நடக்கும்? கடவுள் நம்மோடு இருக்கின்ற பொழுது. செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினஞ்சில் வாசிக்கிறோம், கர்த்தர் ஆண்டவர் கடவுள் உன் நடுவில் இருக்கிறார், நீ தீமையே காணாது இருப்பாய் என சொல்கிறார். எப்பொழுது அது நடக்கும்? கடவுள் நம்மோடு இருக்கின்ற பொழுது. நூற்றி இருபத்தி ஒன்று திருப்பாடல் ஏழு எட்டில் வாசிக்கிறோம், ஆண்டவர் உன்னை எல்லா தீங்கிற்கு விலக்கி காப்பார், போகும்போது காப்பார், வரும்போது காப்பார், இப்போதும் காப்பார், எப்போது காப்பார், ஆன்மாவை காப்பார் என்று சொல்லுகிறாரே, அது எப்போது நடக்கும்? கடவுள் நம்மோடு இருக்கின்ற பொழுது. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றில் வாசிக்கிறோம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எதையும் செய்யும் ஆற்றல் உண்டு என்று சொல்லுகிறோமே, எப்பொழுது நடக்கும்? கடவுள் நம்மோடு இருக்கின்ற பொழுது. கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதில் வாசிக்கிறோம் அல்லவா, வாழ்வது நான் அல்ல இயேசு என்னை வாழ்கிறான் என்று திராணியோடு தெம்போடு நம்பிக்கையோடு பரிசுத்தோடு மகிழ்ச்சியோடு சொல்லுகிறோமே, அவர் நாம மகிமையடையும்படியாக எப்பொழுது அது நடக்கும்? கடவுள் நம்மோடு இருக்கின்ற பொழுது. யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தில் என்ன சொல்லுகிறார்? இதோ மோசேயோடு நான் இருந்தது போல உன்னோடு இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இவையெல்லாம் எப்பொழுது நடக்கும் என்று சொன்னால் கடவுள் நம்மோடு இருக்கிற போது. நாம் ஆசீர்வதிக்கப்படுவது, வழிநடத்தப்படுவது, காப்பாற்றப்படுவது, அவருடைய தயாள குணத்தை பெற்றுக்கொள்வது, அவர் தாராள மனத்தை பெற்றுக்கொள்வது, அவர் அன்பை பெற்றுக்கொள்வது, அவர் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வது, அவர் வல்லமையை பெற்றுக்கொள்வது, அவர் அறிவுரையை பெற்றுக்கொள்வது, அவரையே நமக்குள் பெற்றுக்கொள்கிற அந்த நிலைப்பாடு வேண்டும் என்று சொன்னால் கடவுள் நம்மோடு இருக்க வேண்டும். கடவுள் நம்மோடு இருப்பதற்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை தான் இம்மானுவேல். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு. இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது எதை எதையோ சொந்தமாக்கிக் கொள்கிறோம், எதன் மீதோ பற்று வைக்கிறோம். ஆனால் பிரியமானவர்களே, இந்த உலகத்தையே உங்களுக்கு கொடுக்கிற ஆண்டவரை நாம் பற்றி கொள்ள வேண்டும்.
எரேமியா முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றில் வாசிக்கிற, உலகத்துக்கு அவர்கள் முகத்தை காண்பித்து கடவுளுக்கு முதுகை காண்பித்தார்கள். நாம் அப்படி அல்ல, உலகத்துக்கு முதுகை காண்பித்து கடவுளுக்கு முகத்தை காண்பிக்கக்கூடிய பிள்ளைகளாய் வாழ வேண்டும், வாழ வாழ வேண்டும், வளர வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இம்மானுவேல் கடவுள் நம்மோடு என்ற வார்த்தையை சொந்தப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? ஒரு பலவிதமான காரியங்கள் இருக்கிறது. அது ஒரு சில காரியங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தில் வாசிக்கிறோம், பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன். அப்ப கடவுள் நம்மோடு இருக்கிறேன் என்று சொல்ல, எப்ப? பயப்படாமல் இருக்கின்ற பொழுது. பாவத்தை குறித்து, சாபத்தை குறித்து, நோயை குறித்து, பேயை குறித்து, அழிவை குறித்து, கண்ணீரை குறித்து, கவலையை குறித்து, கடனை குறித்து, பலவீனத்தை குறித்து, இருளை குறித்து, அந்த காலத்தை குறித்து பயப்படக்கூடாது. நாம் கடவுளின் பிள்ளைகள். கடவுள் திருமொழிக்கு வழியாக நம்மை சொந்தமாக்கி இருக்கிறார், இரத்தத்தின் வழியாக சொந்தமாக்கி இருக்கிறார். கடவுளுக்கு முன்பதாக வெளியேறப்பட்ட மகனாய் மகளாய் நீங்கள் நான் இருக்கிறோம். ஒன்று யோவான் நான்கு நான்கில் வாசிப்பது போல, உங்களுக்குள் இருப்பார் உலகத்தை காட்டிலும் உங்களுக்குள் இருப்பார் பெரியவர். நான் ஏன் பயப்படணும்? பயப்படாமல் வாழ வேண்டும். ஆனா ஒரே ஒரு பயம் இருக்கணும். அது என்ன பயம்? மல்கியா நான்கு இரண்டு மூன்றில் வாசிப்பது போல தெய்வ பயம் இருக்க வேண்டும். தெய்வ பயம் உள்ளோர் யாவர் மீதும் நீதியின் சூரியனாகிய கடவுள் உதிப்பார். அப்ப கடவுள் நம்மோடு இம்மானுவேல் என்ற வார்த்தையை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பயப்படாமல், உலகத்தின் காரியங்களுக்கு பயப்படாமல் தெய்வ பயம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும். இரண்டாவது பிரியமானவர்களே, ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் பதினான்கில் வாசிக்கிறோம். தீமையை தேடாதீர்கள், தீமையை தேடாதீர்கள், நன்மையை நாடுங்கள், நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் உங்களோடு இருப்பார், உங்களோடு இருப்பார். இம்மானுவேல் கடவுள் நம்மோடு எப்ப இருக்கிறார்? தீமையை தேடக்கூடாது, நன்மையே நாடணும், நன்மை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் மார்க்கு நற்செய்தி ரோமர் பதினாறாம் அதிகாரம் ரோமர் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதில் வாசிக்கிறோம். நன்மை செய்வதில் ஞானிகளாகவும் நன்மை செய்வதில் ஞானிகளாகவும் தீமை செய்வதில் பேதைகளாகவும் மாறுங்கள். நன்மை செய்கிற சுவாபம் நமக்குள்ள பெருகணும் ஆண்டவரே, பெருகணும் பிரியமானவர்களே. கலாத்தியர் ஆறு பத்தில் வாசிக்கிறோம், நன்மை செய்வதில் மனம் தளராமல் இருப்போமாக. யாக்கோபு நான்கு பதினேழில் யாக்கோபு நான்கு பதினேழில் வாசிக்கிறோம், நன்மை செய்யாமல் போனால் அது நமக்கு பாவமாக மாறுகிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினைஞ்சில் வாசிப்பது போல ஒருவருக்கு ஒருவர் நன்மை செய்யுங்கள். நன்மை என்பது எபேசியர் ஐந்து ஒன்பதின் பிரகாரம் ஒளியின் கனிகளாய் இருக்கிறது. இதை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நன்மையை நாடுவோம், நன்மை செய்ய கற்றுக்கொள்வோம், தீமையை தேடாதபடி இருப்போம். அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் இரு நம்மோடு இருப்பார். இம்மானுவேல் கடவுள் நம்மோடு என்ற அந்த வாக்கு சொந்தமாக்கப்படும்.
பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பதில் வாசிக்கிறோம். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பதில் வாசிக்கிறோம். அதில் குறிப்பாக ஒன்பதில் வாசிக்கின்ற பொழுது பெற்றுக்கொண்ட படிப்பினைகள், கற்றுக்கொண்ட போதனைகள், உண்மை எதுவோ, நீதி எதுவோ, இனிது எதுவோ, எவையெல்லாம் நற்பண்புக்குரியதோ, எவையெல்லாம் புகழ்ச்சிக்குரியதோ, இவற்றை மனத்தில் இருத்துங்கள் சொல்லி பெற்றுக்கொண்ட படிப்பினைகள், கற்றுக்கொண்ட போதனைகள், பெற்றுக்கொண்ட படிப்பினைகள், கற்றுக்கொண்ட போதனைகள், இவற்றுக்கேற்ப வாழ்க்கை நடத்துங்கள். அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் உங்களோடு இருப்பார். அப்ப இறை வார்த்தையின்படி வாழ்கிற வாழ்க்கை கடவுள் நம்மோடு இருக்க செய்கிறது. அதைத்தானே யோவான் நற்செய்தி பதினஞ்சு ஏழுல வாசிக்கிறோம், ஒருவன் என்னிலும் என் வார்த்தை அவனுக்குள்ளும். அப்ப அவருடைய வார்த்தை எனக்குள்ள வந்துட்டா அந்த வார்த்தையோடு சேர்த்து நாம யாருக்குள்ள போயிடும்? கடவுளுக்குள்ள போயிடும். அவ நாமும் கடவுளும் ஒன்றாய் மாறிவிடுகிறோம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, பெற்றுக்கொண்ட படிப்பினைகள், கற்றுக்கொண்ட போதனைகள், இவற்றுக்கேற்ப வாழ்க்கை நடத்துவோம். இம்மானுவேல் என்ற வார்த்தையை சொந்தமாக்கிக் கொள்வோம். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் நான்கில் வாசிக்கிறோம். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழில் வாசிக்கிறோம். நம்பிக்கையின் வழியாக, விசுவாசத்தின் வழியாக இறை இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிக்கொள்வாராக. நாம் கடவுள் மீது கொள்கிற நம்பிக்கை, நாம் கடவுள் மீது கொள்கிற விசுவாசம் எதை கொடுக்குன்னா, அவரே வந்து நமக்குள் அமர்ந்து கொள்வார். அப்ப நம்ம நம்பிக்கையை உலகத்தின் மீது வைக்காதபடி, உலகத்தின் மக்கள் மீது வைக்காதபடி, பணத்தின் மீது, பணத்தின் மீது, பொருள் மீது, உலகம் காட்டுகிற மாதிரியின் மீது, உலகத்தின் மாயை மீது வைக்காதபடி, இந்த பிரபஞ்சத்தை உண்டாக்கிய கடவுள் மீது நம்பிக்கை வைக்கவே. அந்த நம்பிக்கையின் வல்லமை என்ன சொல்லப்படுகிறது? எபேசியர் மூன்று பதினேழு, நம்பிக்கையின் வழியாக இறை இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக. ஐந்தாவது வாசிக்கிறோம் பிரியமானவர்களே, யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்று. யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம், ஒருவன் எனக்கு அன்பு செய்தால், ஒருவன் எனக்கு அன்பு செய்தால் என் வார்த்தையை கேட்பான், என் தந்தையும் அவன் மேல் அன்பு கூறுவார். ஒருவன் எனக்கு அன்பு செய்தால் என் வார்த்தையை கேட்பான். அப்ப என்னுடைய வார்த்தையை கேட்பவர்கள் யாராக இருக்கிறார்கள்? கடவுளை அன்பு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒருவனின் வார்த்தையை கேட்டால், ஒருவன் எனக்கு அன்பு செய்தால் வார்த்தையை கேட்பான், என் தந்தையும் அவன் மேல் அன்பு கூறுவார், நாங்களும் வந்து அவனோடு கூடிக்கொள்வோம். தந்தை, மகன், தூய ஆவி நம்மளுக்கு வந்து குடிக்கொள்கிற அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இதன் வழியாக இம்மானுவேல், கடவுள் நம்மோடு என்ற அந்த வார்த்தையை நமக்கு சொந்தமாக்கப்படுகிறது. யோவான் நற்செய்தி பதினைஞ்சாம் அதிகாரம் ஏழில் ஏற்கனவே பார்த்த ஒரு நிகழ்வு தான். அங்கே என்ன சொல்லப்படுது? ஒருவன் என்னிலும் என் வார்த்தை அவனுக்குள்ளும். அப்ப இதுக்கு அடிப்படையில் ஒரு காரியம் இருக்கு. திருப்பாடல் ஒன்று ஒன்றில் வாசிக்கிறோம், தீயோரின் அறிவுரைப்படி நடவாமல், பாவிகளின் வழியில் செல்லாமல், பரியாரல் கூட்டத்தில் அமராமல், அல்லும் பகலும் திருச்சட்டத்தில் விவிலியத்தில் இறைவார்த்தையில் இன்பம் காண்பார்களாய் தியானிக்கிற மனிதனாய் இருக்கவன். என்னுடைய வார்த்தையை பார்க்கணும், படிக்கணும், கேட்கணும், தியானிக்கணும். இரண்டாவது, எப்பொழுதெல்லாம் இறைவனுடைய வார்த்தையை பார்க்கிறோமோ, படிக்கிறோமோ, கேட்கிறோமோ, இந்த இறைவார்த்தையை உங்களை நோக்கி கடந்து வருகின்ற பொழுது கடவுள் என்னோடு பேசுகிறார், கடவுள் பேசுகிறார், கடவுள் என்னோடு பேசுகிறார், கடவுள் எனக்காய் பேசுகிறார். இறைவார்த்தையை பார்க்கின்றதும் படிக்கின்ற பொழுதும் அறிவிக்கின்ற பொழுதும் கடவுள் பேசுகிறார், கடவுள் என்னோடு பேசுகிறார், கடவுள் எனக்காக பேசுகிறார். இந்த மனதோடு இந்த வார்த்தையை கேட்டோம், பார்த்தோம், படித்தோம் என்று சொன்னால் இந்த வார்த்தை கண்கள் வழியாய் போகிற வார்த்தை, செவிகள் வழியாய் போகிற வார்த்தை. கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் பதினாறில் வாசிப்பது போல இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை நிறைவளத்தோடு உங்கள் இருதயங்களில் குடிக்கொள்வதாக. அது நமக்குள்ள வந்துடும். அந்த வார்த்தை நமக்குள்ள இருந்தால் நாம் அந்த வார்த்தையோடு சேர்ந்து கிறிஸ்துக்குள்ள போயிடுவோம் என்று யோவான் பதினஞ்சு ஏழில் வாசிக்கிறோம். இதன் வழியாக இம்மானுவேல் என்ற அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக பிரியமானவர்களே, திருவழிபாடு மூன்றாம் அதிகாரம் இருபதில் வாசிக்கிறோம், பத்தொன்பது இருபதில் வாசிக்கிறோம். திருவழிபாடு மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதில், நான் இதோ இதயத்தின் வாசலண்டை வந்து கதவை தட்டுகிறேன், என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் வந்து அமர்ந்து அவரோடு விருந்துண்பேன். கடவுளோடு அமர்கிற, கடவுளோடு விருந்துண்ணுகிற, கடவுளோடு உரையாடுகிற, கடவுளோடு உறவாடுகிற ஒரு அனுபவத்தை கடவுளுக்கு எப்ப அவர் தட்டுகின்ற போது இதயத்தை திறப்பவர்கள். நீதிமொழி இருபத்தி மூன்று இருபத்தி ஆறில் வாசிக்கிற மகனை மகனை உன் இதயத்தை கொடுன்னு சொல்றாரு. அந்த இதயத்தை கொடு என்று சொல்வதவனை வந்து கதவை தட்டுறாரு. அந்த உரிமையை கடவுள் நமக்கு தான் கொடுத்திருக்கிறார். அப்ப கடவுளின் சித்தத்தின்படி வாழ்பவர்கள் தான் ஆணுடைய சத்தத்தை கேட்க முடியும். கடவுளின் சித்தத்தை அறியாதவர்கள் சத்தத்தை கேட்க முடியாது. ஆக கடவுளின் சித்தத்தை கே அறிந்தவர்கள் அவர் சத்தத்தை கேட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள தங்கள் இதயத்தை திறப்பார்கள். கடவுள் வருவார், அமர்வார், உரையாடுவார், உறவாடுவார், விருந்து உண்பார். கடவுளோடு வாழ்கிற அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறோம். இம்மானுவேல் என்ற வார்த்தை நமக்கு அங்கே சொந்தமாகும். எட்டாவது வாசிக்கிறோம் பிரியமானவர்களே, திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினெட்டில் வாசிக்கிறோம். தம்மை நோக்கி கூவி அழைக்கிற யாவருக்கும் தேவன் பக்கத்தில் இருக்கிறார். தம்மை உண்மையாய் கூவி அழைக்கிற யாவரும் தேவன் அருகில் இருக்கிறார். அப்ப ஆண்டவர் உண்மையா கடவுள் இருக்கிறார் என்றும் தம்மை எபிரேயர் பதினொன்று ஆறில் வாசிக்கிறோம் அல்லவா, கடவுள் இருக்கிறார் என்றும் தம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு கைமாறு அளிக்கிறார் என்றும் நம்புங்கள். இந்த நிலையிலே நாம் ஆண்டவரை கூவி அழைத்தோம் என்று சொன்னால், உண்மையாய் கூவி அழைத்தோம் என்று சொன்னால் அவர் நம்மோடு நம் அருகில் இருப்பார். இம்மானுவேல் என்ற அந்த வார்த்தை நமக்கு சொந்தமாகும். ஒன்பதாவது பிரியமானவர்களே, ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்றில் வாசிக்கின்ற பொழுது பிரியமானவர்களே, முன்குறித்தோரை கடவுள் அழைக்கிறார், அழைத்தோரை தேர்ந்து கொள்கிறார், தேர்ந்து கொண்டோரே தன் மாட்சிமையில் பங்கு பெற செய்கிறார். கடவுள் நம்மை முன்குறிக்கிறார். எப்ப முன்குறிக்கிறார்? எரேமியா ஒன்று ஐந்தில் வாசிப்பது போல தாயின் வயிற்றில் நம்மை முன்குறிக்கிறார். கடவுள் நம்மை அழைக்கிறார். எங்கே அழைக்கிறார்? திருமுழுக்கின் வழியாக கடவுள் அழைக்கிறார். கடவுள் நம்மை ஏற்புடையவராய் மாற்றுகிறார். எதன் வழியாக? நாம் கடவுள் மீது விசுவாசம் கொள்கின்ற பொழுது நாம் அவருக்கு ஏற்புடையவராய் மாறுகிறோம். கடவுள் நம்மை மாட்சிமையில் பங்கு பெறுகிறார். கடவுள் தன்னுடைய வானக மாட்சிமையின் மகிமையில் பங்கு பெற செய்கிறார் என்றால் அந்த உலகத்தில் இருக்கின்ற பொழுதே கடவுள் உங்களுக்கு எனக்கு மகிமையை கொடுக்கிறார். பாருக்கு ஐந்தாம் அதிகாரம் இரண்டில் வாசிப்பது போல துக்க ஆடைகளையும் துயர கொடைகளையும் தூக்கி எறிந்து விடு, ஆண்டவர் அருளி செய்கிற மகிமையை மணிமுடி என சூடிக்கொள் என்று சொல்லுகிறார். மட்டுமல்ல பிரியமானவர்களே, ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கில் வாசிக்கிறோம்.
ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டு பதினான்கில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் மகிமையை பெற்றுக்கொள்ளும்படி நாம் அனைவரும் நற்செய்தியின் வழியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த மகிமையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்ப இந்த அனுபவம் நமக்குள் வருகின்ற போது நாம் என்ன பண்ண சொல்ல முடியும்? இந்த அனுபவம் முன்குறிக்கின்ற பொழுது, அழைக்கப்படுகின்ற பொழுது, ஏற்படுவராய் மாற்றுகின்ற பொழுது, மாட்சிமையின் பங்கு வருகின்ற பொழுது உங்களுக்கு எனக்கு ஒரு அனுபவம் வருகிறது. என்னவென்று சொன்னால், அதே ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்றில் வாசிக்கிறோம், கடவுள் ஆண்டவர் என் கடவுள் என் சார்பாய் இருக்கிறாய், என் பக்கமாய் இருக்கிறாய், எனக்கு எதிராக நிற்கக்கூடிய மனிதன் யார்? இதுதான் கடவுள் நம்மோடு வாழ்கிற இம்மானுவேல் என்ற அனுபவம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடைசியாக மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபதில் வாசிக்கிறோம். என்ன வார்த்தை சொல்லப்படுகிறது? உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருக்கிறேன். எதுவரை இருக்கிறேன்? உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருக்கிறேன். மத்தேயு பதினெட்டு பத்தொன்பது இருபதில் வாசிக்கிறோம், தாங்கள் கேட்கும் எதை குறித்து பூமியிலே இரண்டு பேரும் மூன்று பேரும் மனமொத்து ஜெபித்தால் பரலோகத்தின் தகப்பன் கொடுப்பார் சொன்ன கடவுள் அங்கே வாசிக்கிறோம் மீண்டும், எங்கு இருவர் மூவர் என் நாமத்தில் ஒன்று கூடுகிறார் மத்தியில் மெய்யாக இருப்பேன். ஆண்டவர் நாமத்தில் ஒன்று கூடி ஜெபிக்கின்ற பொழுது, ஆராதிக்கின்ற பொழுது, வணங்குகின்ற பொழுது, வழிபடுகின்ற பொழுது கடவுள் மத்தியிலே இருக்கிறார். சீடராக இருக்கின்ற பொழுது கடவுள் மத்தியிலே இருக்கிறார். அவர் கட்டளையை கடைபிடிக்கின்ற பொழுது கடவுள் மத்தியிலே இருக்கிறார். அவர் அதான் அதான் உறுதிப்படுத்தும் விதமாக ஒரே வார்த்தையை சொல்கிறார், உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருக்கிறேன். அவருக்கு பிரியமான, அவருக்கு ஏற்புடைய, அவருக்கு உவக்கூடிய, அவருடைய திட்டத்தின்படி, திருவுளத்தின்படி, தீர்மானத்தின்படி வாழ்ந்த திருநாமத்தை மகிமைப்படுத்துகிற வாழ்க்கை உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கும் என்று சொன்னால் உலகம் முடியும் வரை கடவுள் நம்மோடு இருப்பார். இம்மானுவேல் என்ற வார்த்தையை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இம்மானுவேல் கடவுள் நம்மோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஒரு வார்த்தையை கடவுள் நமக்கு கொடுத்துருக்கார். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வார்த்தையில் வருகின்ற காலங்களுக்கான வார்த்தை. ஆகவே எதை எதையோ சொந்தமாக்கிக் கொள்ளுகிற நாம் இம்மானுவேல் கடவுள் நம்மோடு என்ற வார்த்தையை சொந்தமாக்கிக் கொள்வோம். அதன் வழியாக அதை சொந்தமாக்கிக் கொள்வதற்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லி அநேக காரியங்களை தியானித்தோம். அப்படி சொந்தமாக்கிக் கொள்கின்ற பொழுது அவருடைய ஆசீர், வல்லமை, மகிமை, வாழ்வு, பிரசன்னம், சுகம், நம்ம என்னென்ன எபேசியர் மூன்று இருபதில் வாசிப்பது போல் நீங்கள் வேண்டுவதற்கும் விரும்புவதற்கும் மேலானவற்றை கடவுள் நமக்கு கொடுப்பார். எப்ப கடவுள் நம்மோடு இம்மானுவேல் என்ற வார்த்தையையும் வார்த்தைக்குரியவரையும் நான் சொந்தமாக்கிக் கொள்வோம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, எங்கள் அன்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, எங்களை நேசிக்கிற பரிசுத்த ஆவியானவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புனிதமான ஆண்டுக்காய் நன்றி அப்பா. இந்த புதிய ஆண்டிலே பயணிக்க எங்களை காலை வேளையிலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இம்மானுவேல் கடவுள் நம்மோடு என்ற வார்த்தையை நான் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். உலகத்தை அல்ல, உடைமைகளை அல்ல, உறவுகளை அல்ல, பணங்களை அல்ல, படைகளை அல்ல, அறிவை அல்ல, உலகம் காட்டுகிற மாதிரி அல்ல, உலகத்தின் மாயை அல்ல. மாறாக பிரியமானவர்களே, கடவுளை, இம்மானுவேல் கடவுள் நம்மோடு வாழ்கிற அனுபவத்தை நான் சொந்தமாக்கிக் கொள்கிற பிள்ளைகளாய் எங்கள் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிப்படும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. அப்போதான் எங்களால் சொல்ல முடியும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எதையும் செய்யும் ஆற்றல் உண்டு. அப்பொழுதுதான் எங்களால் சொல்ல முடியும், வாழ்வது நான் அல்ல கிறிஸ்து என்னில் வாழ்கிறான். அப்பொழுதுதான் எங்களால் சொல்ல முடியும், பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஒன்றில் வாசிப்பது போல கிறிஸ்துவை வாழ்வு சாவு என்பது ஆதாயம் என்று சொல்ல முடியும். இரு இயேசு கிறிஸ்துவுக்குள் நாங்கள் என்றென்றும் ஐக்கியம் கொண்டு வாழ ஆண்டவரே எல்லா ஆற்றலையும் கொடுப்பதற்காக நன்றியப்பா. எங்களுக்காய் துணையாளராய் கொடுக்கப்பட்ட தூய ஆவியானவர் எங்களுக்கு துணை செய்யும்படியாக ஜெபிக்கிறாப்பா. உடைய வார்த்தை, உடைய வார்த்தை, உடைய இரத்தம், உடைய ஆவியானவர் எங்களுக்கு துணை செய்யட்டும் ஆண்டவரே. உலக போக்கின்படி நாங்கள் வாழக்கூடாது, உலக மாதிரிப்படி வாழக்கூடாது, உலக பற்றற்று நாங்கள் ஆக வேண்டும். உலகத்தை ஆதாயப்படுத்திக் கொள்ளாது, எதனை உண்போம், எதனை உடுப்போம், எதனை குடிப்போம் என்று அல்லாவே கடவுளுடைய அரசையும் அதை கோதையும் முந்த முந்த தேடுகிற மகனாய் மாற வேண்டும் தகப்பனே. எங்களையே மணவாட்டியாய் நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும், எங்களையே மணமகளாய் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து எப்பொழுது வந்தாலும் அவரை எதிர்கொண்டு போவர்களாக எடுத்துக்கொள்ளப்படுகின்ற பேறு பெற்ற பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை வாழுகிற நாட்களெல்லாம் நடமாடும் ஆலயமாக, நற்கருணை பேழையாக, கிறிஸ்து சிந்தையுடையவர்களாக, கிறிஸ்துக்கள் புதிய படைப்பாய் மாற்றும்படியாக ஜெபிக்கிறோமாப்பா. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகள் கையிட்டு செய்கிற பணிகளை ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகள் போக்கை வரவே ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகளுக்கு எதிராக உருவாக்கப்படுற ஆயுத வாய்க்கால் போகும்படியாக செய்கிறப்பா. பிள்ளைகளுக்காய் யுத்தம் செய்வீராக, பிள்ளைகளுக்காய் வழக்காடுவீராக, பிள்ளைகளுக்காய் அனைத்தையும் நன்மைக்கிறதாய் மாற்றிக் கொடுக்கும்படியாக இருப்பா. பிள்ளைகளை பலவீனத்தில் பலத்தையும் சுகவீனத்தில் சுகத்தையும் வலுவிலும் வல்லமை கொடுத்து தாங்கி தப்பத்தை பெருமைப்படுத்தும்படியாக இருப்பா. அவனை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை மகிழ்ச்சியை கொடுக்கும்படியாக செய்கிறப்பா. கூவி அழைக்கிற பிள்ளைகளை விடுதலை கொடுக்கும்படியாக செய்கிறப்பா. பிள்ளைகள் வேண்டுவதற்கு விரும்புவதற்கு மேலானவற்றை பிள்ளைகளை வாழ்க்கையில் செய்யும்படியாக ஜெபிக்கிறோமப்பா. அவளை கரம்பிடித்து வழிநடத்தும்படியாக செய்கிறப்பா. கண்மணி போல் காக்கும்படியாக செய்கிறப்பா. நீரொழிக்கும் புல்வெளிக்கு அழைச்சொல்லும்படியாக செய்கிறப்பா. பசி தாகத்தை போக்கும்படியாக ஜெபிக்கிறப்பா. ஆடுகள் வாழ்வு பெற வந்தே நிறை வாழ்வு பெறுந்த வார்த்தையை பிள்ளைகள் வாழ்க்கை நிறைவேற்றும்படியாக ஜெபிக்கிறோமாப்பா. உன் பிள்ளைகள் யாவரும் இம்மானுவேல் கடவுள் நம்மோடு என்ற வார்த்தையை சொந்தமாக்கி அதன் வழியாக பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இந்த பூமியிலே ஆன்மா வாழ்ந்திருப்பது போல எல்லா வகையிலும் வாழ்ந்து சுகமாய்க்க அருள் புரியும்படியா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.